வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு 40 size normal blouse அளவு எடுத்து எப்படி வெட்டுறது தான் இன்றைக்கி வீடியோ. இதோட அளவு பார்த்தீங்கன்னா உயரம் 14, ஷோல்டர் 16, அப்பர் செஸ்ட்டு 39, மிடில் செஸ்ட்டு 40, இடுப்பு 35, ஆம்ஹோல் 18, கை உயரம் 8, கை சுற்றளவு 14, முன்கழுத்து வந்து 7.5, பின் கழுத்து 8.5. இந்த அளவு எடுத்து வெட்டுறது எப்படின்றத பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இப்போ இந்த 40 size blouse cut பண்ணுறதை பார்க்கலாம். இது நான் வந்து 1 மீட்டர் எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பாட்டம் ஃபோல்டிங் ஒரு 1.25 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ உயரம் பார்த்தீங்கன்னா 14, 14 ஒரு மார்க்கு, தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு. இப்போ இதை கோடு போட்டுக்கலாம். இது வந்து தையக்கோடு. இப்போ ஷோல்டர் பார்த்தீங்கன்னா 16, 16ல் பாதி 8, 8ல் ஒரு மார்க்கு, ஒரு 1.5 இன்ச்சு நம்ம ப்ளஸ் பண்ணிடலாம். நம்ம 1.5 இன்ச்சு ப்ளஸ் பண்ணிவிட்டு நேராக ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஆமூல் இறக்குறது பார்த்தீங்கன்னா அப்பர் செஸ்ட்டு 39, அதை நம்ம 6ஆக பிரித்தோம்னா 6 இன்ச்சு வருது. இது வந்து ஆமூல் இறக்கும். இது ஒரு நம்ம கோடு போட்டுடலாம். இப்போ அப்பர் செஸ்ட்டு 39, 4ஆக பிரித்தா 9.75, ஒரு அரை இன்ச்சு பாடி லூஸு ஒரு மார்க் பண்ணிக்குவோம். இப்போ இடுப்பு பார்த்தீங்கன்னா 35, 35 4ஆக பிரித்தோம்னா 8.75. பேக் டாட்டுக்கு ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இந்த மார்க்கும் இந்த மார்க்கும் ஒரு கோடு போட்டுருவோம். இப்போ இதை நம்ம கோடு போட்டு இது எக்ஸ்ட்ரா துணி ஒரு 1.5 இன்ச்சு வரா மாதிரி ஒரு கோடு போட்டுங்க. இப்போ இந்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா இது 1.25 இன்ச்சு வைங்க. இப்போ இந்த அரை இன்ச்சை கழிச்சிட்டு இது 6 வருது. இது சென்டர் பண்ணிங்கன்னா 3, இது சென்டர் 3, அதே 3 இங்கே வச்சுருங்க. இப்போது 1 2 3 இந்த 3 மார்க்லேயும் ரவுண்ட் பண்ணிவிடுங்க. இப்போ நெக்கு பார்த்தீங்கன்னா 2.75 வைங்க. 2.75 வச்சு ஒரு ஸ்லோப்பாக ஒரு மார்க் பண்ணிங்க. இப்போது பேக் நெக் பார்த்தீங்கன்னா 8. இந்த பேக் மார்க்கு ரவுண்ட் பண்ணிக்கிறேன் நெக்கு. இப்போ டாட் வந்து பார்த்தீங்கன்னா இதை நம்ம சென்டர் பண்ணிக்கலாம். இப்போ மிடில் செஸ்ட் பார்த்தீங்கன்னா 40, 40 4ஆக பிரித்தா 10 வருது. இப்போ டாட்டோட இறக்கம் வந்து மிடில் செஸ்ட்டை 4ஆக பிரித்து இந்த மாதிரி மார்க் பண்ணிவிடுங்க. இது பேக் டாட்டு. இப்போ நம்ம ஆமோல் வந்து ரவுண்டு செக் பண்ணிக்கலாம். ஆமோல் பார்த்தீங்கன்னா 18, 18ல் பாதி ரெண்டாக பிரிச்சிங்கன்னா 9 வரணும். இப்போ பாருங்கள் 9 கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம ஃப்ரண்ட்டு, இப்போ நம்ம பேக் வெட்டியாச்சு. இப்போ ஃப்ரண்ட்டு வெட்டுறதை பார்ப்போம். இந்த துணி எப்படி பண்ணணும்னா இங்கே பார்த்துங்க. இது அப்படியே நம்ம இந்த பேக் அப்படியே திருப்பி இப்படி போட்டுருங்க. இப்படி திருப்பிடலாம் நம்ம. இது கரெக்டாக இப்போது இந்த இடத்துல கோடு போட்டுருவோம். இப்போ இந்த இடத்துல வந்து பட்டி வந்துடும். நான் இந்த பேக் நெக்கு கட் பண்ணி எடுத்துடுறோம். இந்த இடத்துல ஷோல்டர் ரொம்ப கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த இடத்துல பாடி மார்க் ஒன்று பண்ணிங்க. இப்போ நெக்கான ஒரு மார்க்கு இதை நம்ம எடுத்துடலாம்.
இது வந்து ஷோல்டர் தையக்கோடு. இது ஃப்ரண்ட் நெக்கு ஃபஸ்ட்டு நான் போட்டுக்கிறேன். இதுக்கும் இதுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோப்பாக இருக்கட்டும், ஒரு 1/4 இன்ச்சு. ஃப்ரண்ட் நெக் வந்து 7.5. இப்போ மேலே அரைஞ்சி தையல் விட்டு 7.5க்கு ஒரு மார்க் பண்ணிங்க. இதை கோடு போட்டுருவோம். இந்த நெக் ரவுண்ட் பண்ணிடலாம். இப்போது டாட் இருக்கிறது பார்த்தீங்கன்னா மிடில் செஸ்ட் வந்து 40, மிடில் செஸ்ட்டு 40, நாலாக பிரித்தோம்னா 10. இதில் ஒரு அரை இன்ச்சு நம்ம இறக்கிடுவோம். இது வயசானவங்க, அதனால் இந்த அரை இன்ச்சு இறக்கி நான் 10.5 வைக்கிறேன். இந்த 10 ரெண்டாக பிரித்தோம்னா 5. இதில் அரை இன்ச்சு நம்ம கழிச்சிட்டோம்னா இந்த பட்டிக்கும் டாட்டுக்கும் இடைவெளி எல்லா வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். இந்த அரை இன்ச்சு கழித்து இந்த டிஸ்டன்ஸ் வச்சிங்கன்னு. இப்போ நம்ம இதை இப்போ டாட் போட்டுடலாம். இப்போ டாட்டோட லென்த்து பார்த்தீங்கன்னா 3.75 வைங்க. இது வயசானவங்க, அதனால் 3.75 லென்த்து போதும். இப்போ நம்ம டாட்டு பிரிக்கிறத பார்ப்போம். மிடில் செஸ்ட்டு 40, இடுப்பு வந்து 35. இப்போ 40 35 போச்சுன்னா 5. இது 5 நம்ம ரெண்டாக பிரித்தோம்னா 2.5. இது 2.5 தான் டாட்டு. நம்ம இங்கே 1.25 1.25, இப்போது 2.5 இன்ச்சு டாட்டு. நம்ம டாட்டு வந்து டாட்டு வரைஞ்சாச்சு. இப்போ லென்த்து பார்த்தீங்கன்னா 3.75. இப்போ சைடில் இந்த 3.75 வச்சுடுங்க. இப்போ இதை ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்குவோம். இப்போ நம்ம இடுப்பளவு இந்த டாட்டு பிடிச்சிட்டோம்னா எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா 35 நாலாக பிரித்தா 8.75. இப்போ 3.25 இருக்குது. பேலன்ஸிங்க 8.75. இப்போது இந்த மார்க் பண்ணிடுவோம். இது தையக்கோடு, இது வந்து எக்ஸ்ட்ரா துணி. இப்போ நம்ம ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா 1.75 வச்சு இப்போ ரவுண்ட் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ இங்கே சைடில் பார்த்தீங்கன்னா சைடில் பாருங்கள், இது வச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதுலேருந்து பேக்லேருந்து 3 இன்ச்சு வரணும், 3 இன்ச்சு இருக்கணும். இப்போ நம்ம இதை இப்படி மார்க் பண்ணிவிடுவோம். கரெக்டாக ரவுண்ட் பண்ணிடுவோம். இப்போ ஃப்ரண்ட்டில் டாட்டு பாருங்கள், இந்த பாயிண்ட்லேருந்து அரை இன்ச்சு மேலே ஏற்றி 1 இன்ச்சு. இந்த டாட்டு ஃபார்முலா எல்லாத்துக்கும் ஒன்று தான், எல்லா வீடியோலாம் இதான் போட்டிருப்பேன். இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 1.5. இப்போது ஃப்ரண்ட்டு மார்க் பண்ணிட்டேன். இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த இடத்துல மேலே 1/4 இன்ச்சோ கீழே அரை இன்ச்சு இந்த மாதிரி ஷேப் போட்டு கட் பண்ணிடலாம். இப்போ ஃப்ரண்ட்டு கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை கவர் தட்டு எடுக்கிறத பார்ப்போம். இந்த கவர் தட்டு கரெக்டாக ஒரு 1/4 இன்ச்சு இந்த மாதிரி எடுங்க. இந்த இடத்துல இந்த மாதிரி கொண்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், இந்த டாட்டு பிடிச்சிட்டா நம்மளுக்கு ரவுண்டு வந்துடும். அப்படியே நேராகவே நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா எல் மாதிரி ஆகிடும். அதனால் இந்த மாதிரி ஃப்ரண்ட்டு வெட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம பட்டி போட்டுடலாம். இது பாட்டம் ஃபோல்டிங், பட்டியோட பாட்டம். இது ஃப்ரண்ட் சைடு, இது தையலுக்கு. இப்போது ஃப்ரண்ட்டில் வந்து 3.5 வைங்க. இடுப்பு 35, 4 பிரித்தா 8.75. தையலுக்கு விட்டு 8.75 வைங்க. இந்த இடம் வந்து டாட் உட்கார்ற இடம் 2.5. இப்போ நம்ம இதை பட்டி கரெக்டாக இப்படி வச்சு ரவுண்ட் எடுத்துருங்க. இப்போ இந்த இடத்துல பாருங்கள், இப்படி வைங்க. இந்த பேக்கு கரெக்டாக ஒரு 3/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு மார்க் பண்ணிவிடுங்க. பட்டி மார்க் பண்ணிட்டேன். இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம்.
பட்டி கட் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், இந்த டாட்டு பிடிச்சோன்னே கரெக்டாக வந்து உட்காந்துரும். இப்போ ஃப்ரண்ட்டு வெட்டியாச்சு பட்டியெல்லாம். நம்ம ஸ்லீவ் கட் பண்ணுறதை பார்ப்போம். இந்த ஸ்லீவ் துணி இருக்கு பாருங்கள், இதை அப்படியே நம்ம டபுளாக மடித்து இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிவிடுங்க. இது வந்து ஃபோல்டிங், இந்த கை வந்து ஹெம்மிங்கு. இப்போ கை உயரம் பார்த்தீங்கன்னா 8 8 தையலுக்கு அரை இன்ச்சு, மேலே தையலுக்கு அரை இன்ச்சு, 8.5, 8.5ல் ஒரு மார்க்கு. கை சுற்றளவு 14, 14ல் பாதி 7. ஆமல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 18, 18 ரெண்டாக பிரித்தோம்னா 9 வருது. இப்போ இது 9ல் 1 இன்ச்சு நம்ம கழிச்சிடணும். இப்போ நம்மளுக்கு 8 வருது. 8 வந்து சென்டர் 4, இந்த 4 தான் இங்கே வைக்கணும். 4 வச்சு நம்ம கோடு போட்டுடலாம். நண்பர்களே பாருங்க, 8 ரெண்டாக பிரித்தா 4, இந்த 4 தான் இங்கே வைக்கணும். இந்த அளவு இந்த அளவு எல்லாம் ஒன்றா இருக்கணும். இப்போ நம்ம இதை இந்த பேக் வச்சு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிடலாம், கரெக்டாக இருக்கா. இப்போ இது கரெக்டாக இருக்குது. நம்ம இதை மார்க் பண்ணிடலாம். இது எக்ஸ்ட்ரா. இப்போ இந்த இடத்துல ஜாயிண்ட் வரும். இந்த கை ரவுண்ட் பண்ணிடுறேன். இது பேக்கு, இது ஃப்ரண்ட்டு. இதை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஸ்லீவ் கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஃப்ரண்ட்டு கவர் தட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். ஸ்லீவ் கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த இடத்துல நம்ம ஜாயிண்ட்டு இந்த ஜாயிண்ட்டை கட் பண்ணி எடுத்துடுறேன்.
நண்பர்களே, 40 size normal blouse cut பண்ணிட்டேன். இதே மாதிரி நீங்களும் வெட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.